சார், கொஞ்சம் முன்னாடி வந்து ஒரு போட்டோக்காக. Thank you, thank you. அதே லைட்டிங்க்கு.
ஆர்டினரியா பார்த்தா நார்மலா இருக்கும்.
கொஞ்சம் ஒயிட் வாங்கணும். கேமரா வருதுண்ணா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தொடக்கத்தில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு ஜப்பான் நாட்டில் இருக்கிற ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமை இடத்தில் நிதி ஆதாரம் சம்பந்தமான விஷயங்களை கேட்டு பெறுவதற்காக ஒரு பயணம் ஜப்பான் டோக்கியோவுக்கு சென்றிருந்தோம். நானும் துறையின் அலுவலர்களும் N H M M D, T N P H S C P D போன்ற பல்வேறு உயர் அலுவலர்களுடன் அந்த டோக்கியோவுக்கு சென்றிருந்த சமயத்தில் டோக்கியோவில் ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரத்திற்கான நடைபாதை ஒன்று ஹெல்த் வாக் என்கின்ற பெயரில் அங்கே வடிவமைக்கப்பட்டிருந்தது. சாலைகளின் இரு மருங்கிலும் மரங்கள் நடப்பட்டு இருக்கைகள் போடப்பட்டு நடப்பதனால் கிடைக்கிற நன்மைகளை குறிப்பிட்டு விளம்பர பலகைகள் வைத்து ஒரு சாலை அமைத்திருந்தார்கள். அவர்களிடத்தில் கேட்டபோது எட்டு கிலோமீட்டர் தூரம் என்று நிர்ணயித்திருக்கிறீர்கள், இதற்கென்று பிரத்யேக காரணம் எதுவும் உண்டா என்று கேட்டபோது அவர்கள் சொன்னது, எட்டு கிலோமீட்டர் நடந்தால் ஒவ்வொரு நாளும் பத்தாயிரம் அடியை நாம் எடுத்து வைக்கிறோம் என்று பொருள். அந்த வை அந்த வகையில் தினந்தோறும் ஒவ்வொரு மனிதனும் ஒரு பத்தாயிரம் அடி நடந்தால் உடலுக்கு நல்லது, எந்த விதமான நோய் பாதிப்பும் இருக்காது என்கின்ற வகையிலான செய்தியினை சொன்னார்கள்.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சரிடத்தில் நாங்கள் சென்னைக்கு திரும்பியவுடன் அந்த கருத்தை வலியுறுத்தினோம். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உடனடியாக டோக்கியோவில் இருப்பதைப் போலவே தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் இந்த ஹெல்த் வாக் ஸ்கீமை அமலுக்கு கொண்டு வாருங்கள் என்று உத்தரவிட்டார்கள். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் திங்கள் நாலாம் தேதி தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கிற வருவாய் மாவட்டங்கள் முப்பத்தி எட்டிலும் இந்த ஹெல்த் வாக் ஸ்கீம் எட்டு கிலோமீட்டர் தூரம் ஐடென்டிஃபை செய்யப்பட்டு, இருமருங்கிலும் விளம்பர பலகைகள் வைக்கப்பட்டு, இருக்கைகள் போடப்பட்டு, ஒரு சில மாவட்டங்களில் மரங்களும் அடர்த்தியாக நடப்பட்டு, இந்த திட்டம் நவம்பர் திங்கள் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வாயிலாக தொடங்கி வைக்கப்பட்டது. கொட்டும் மழையில் சென்னையில் தொடங்கி வைக்கப்பட்ட இந்த நிகழ்ச்சியில் முப்பத்தெட்டு மாவட்டங்களிலுமிருந்து நடப்பவர்கள், மக்கள் நல்வாழ்வுத்துறை அதிகாரிகள் பங்கேற்றார்கள். அந்த வகையில் அன்றிலிருந்து இந்த ஹெல்த் வாக் என்பது தமிழ்நாட்டில் எல்லா இடங்களிலும் மிக சிறப்பாக போய்கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நாமக்கல் மாவட்டத்தில் பல்வேறு மருத்துவ கட்டிடங்களை திறந்து வைப்பதற்கும் புதிய கட்டிடங்களை அடிக்கல் நாட்டுவதற்கும் வந்திருந்த நாம் இன்று காலை மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய இங்கே நடப்போர் நடப்போர் நல சங்கம் என்று வைத்து ஒரு எழுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் தினந்தோறும் நடைபயிற்சியை மேற்கொண்டு வருகிறார்கள். தமிழ்நாட்டிலேயே ஒரு எழுநூறு பேர் நடப்போர் நல சங்கத்தில் உறுப்பினர்களாக இருந்து தினந்தோறும் நடைப்பயிற்சியை மேற்கொள்வது என்பது அநேகமாக நாமக்கல் தான் முதலிடமாக இருக்கும் என்று கருதுகிறேன். அந்த வகையில் இன்றைக்கு அந்த நண்பர்களுடன் இந்த எட்டு கிலோமீட்டர் தூரத்தை நடந்து பார்த்தோம். மிக சிறப்பான வகையில் நாற்பத்தி ஆறு இடங்களில் நிரந்தரமான அந்த நடந்தால் என்ன நன்மை கிடைக்கும் என்பது குறித்தான விளம்பர பலகைகள் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பள்ளியில் தொடங்கி ட்ரினிட்டி கல்லூரி வரை சென்றால் நான்கு கிலோமீட்டர், அங்கிருந்து திரும்ப இங்கே வருகிற போது நான்கு கிலோமீட்டர், இரு பக்கமும் இருக்கைகள் அமையப்பட்டிருக்கிறது. மாவட்ட சுகாதார அலுவலகத்தில் இயற்கையாகவே இருக்கிற ஒரு ரெண்டரை மூணு அடி உயரத்திற்கான சாலை தடுப்புகள் நான்கு ஐந்து இடங்களில் பார்த்தோம். அதையும் செப்பனிட்டு உட்காருவதற்குரிய இடங்களாக அதை மாற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். அவரும் செய்வதாக சொல்லியிருக்கிறார். ஒரு சில இடங்களில் மரங்கள் நடப்பட வேண்டும் என்று பட வேண்டிய இடங்கள் இருக்கிறது. மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினரிடத்தில் சிஎஸ்ஆர் நிதி பங்களிப்போடு பசுமை ஆர்வலர்களை கொண்டு அந்த சாலையில் மரங்கள் நட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். நான் இது முடித்து மாண்புமிகு நாடாளுமன்ற மாநிலங்களவையின் உறுப்பினர் திரு ராஜேஷ் அவர்களிடத்திலும் இதை வலியுறுத்தி நிறைய இந்த சாலையில் பசுமை பகுதியாக மாற்ற ஆயிரக்கணக்கான மரங்களை, குறிப்பாக நாட்டு மரங்களை, புங்கன் மரம், பூவரச மரம், அத்தி மரம், நாவல் மரம், வேப்ப மரம் போன்ற மரங்களை நட வேண்டும் என்று அவரிடத்திலும் வலியுறுத்துவோம். அந்த வகையில் இன்றைக்கு இந்த ஹெல்த் வாக் சாலை மிக சிறப்பாக இருக்கிறது. இங்கே இருப்பவர்களும் மிக சிறந்த வகையில் விழிப்புணர்வை பெற்றிருக்கிறார்கள்.
இந்த எட்டு மாதமாக இந்த திட்டம் நடந்துகிட்ருக்கு சார்.